இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டதிலிருந்து நிறைய விடயங்கள் தொடர்ச்சியாக வெளியாகிய வண்ணம் இருக்கு. இந்த நிலையில அவருடன் தொடர்புடைய நான்கு பேர் யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி பகுதியிலிருந்து கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இசாரா செவ்வந்தி நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட பின்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் அவரிடம் விசாரணைகளை நடத்தி வருகின்றார்கள். இதன் அடிப்படையில் இசாரா செவ்வந்தி கனேமுல்ல சஞ்சீவையின் படுகொலையின் பின்னர் எங்கெல்லாம் தங்கியிருந்தார் என்ற விசாரணைகள், அதாவது எங்கெல்லாம் தங்கியிருந்தாரோ அந்த இடங்களுக்கு அவரை அழைத்து சென்று விசாரணைகள் நடத்தியுள்ளனர். இந்த நிலையில்தான் யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி பகுதியை சேர்ந்த நால்வர் இசாரா செவ்வந்தியின் வாக்குமூலம் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தகவல் வெளியிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இசாரா செவ்வந்தி உட்பட பாதாள உலக குழுவுடன் தொடர்புடைய அனைவருமே கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்று நீதியமைச்சர் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். இதன் அடிப்படையில் இசாரா செவ்வந்தியிடம் தொடர்ந்து விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றது. நிறைய பேர் பற்றிய விடயங்கள் வெளியாகின்றது. அது மட்டும் இல்லாமல் நிறைய புதிய தகவல்களும் வெளியாகிய வண்ணம் இருக்கிறது.